ரஷ்யா உக்ரைன் போரில் இப்போ இந்தியாவினுடைய பெயர் அடிப்படுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஷெல்ஸினுடைய அந்த கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்தியாவில் ஒரு நிறுவனம் தான் ஏதோ ஒரு நாட்டுக்கு செஞ்சு கொடுக்க போகிறாங்களாம். எந்த நிறுவனம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் யாருக்கு செய்கிறாங்க, அது எந்த நாடு, அந்த நாடு வேறு ஏதாவது நாடுக்கு அதை விற்க போகிறாங்களா அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸும் வெளியில் வரல. ஸோ இந்தியா ரஷ்யா உக்ரைன் போரில் இன்டைரக்டாக இருக்காங்க அப்படிங்கிறத வியூகத்தில் ரொம்ப தெளிவாக நம்ம அதில் பார்த்துருப்போம். அதே மாதிரி மதுரை சம்பவம் அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு இன்னைக்கு. விவசாயிகளுடைய பேரணி தான். அந்த விவசாயிகளுடைய நடைப்பயணம், எங்களுக்கு டங்ஸ்டன் சுரங்கம் தேவையில்லை, நாற்பத்தி எட்டு கிராமங்களையும் பாதுகாக்கக்கூடிய சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அதை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற பலதரப்பட்ட கோரிக்கையுடன் அந்த விவசாயிகளுடைய ஒட்டுமொத்தமான போராட்டம் வேற மாதிரி இருந்துச்சு. அந்த விவசாயிகள் போராட போகிறாங்க, நடந்து வராங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கேருந்து தான் கூல்ட்ரிங்க்ஸ் வந்துச்சு, எங்கேருந்து தான் சாப்பாடு வந்துச்சுன்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தால் எப்படியெல்லாம் நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் அந்த நடைப்பயணம் போகும்போது அந்த கிராம மக்கள் அங்கே போராடின விவசாயிகளுக்கு, பேரணியாக நடைப்பயணத்தை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பல கிராம மக்கள் கொடுத்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ரஷ்யா உக்ரைன் போர் தான். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவினுடைய பகுதியான கர்ஸ்க் பகுதியில் இப்போது அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப சிவியராக இருந்துச்சு. அங்கே ரஷ்யா வீரர்கள் மற்றும் வடகொரியாவினுடைய வீரர்கள், உக்ரைன் வீரர்கள் இப்படின்னு சொல்லி மூன்று நாட்டினுடைய வீரர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதில் உக்ரைனுடைய இராணுவ வீரர்கள் ஒரு நாற்பத்தி ஒன்பதனாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருப்பார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் புதிய மீடியம் ரேஞ்ச் ஹைப்பர்சோனிக் மிசைல் ஏதோ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக சொல்லப்போனால் அமெரிக்கா தென்கொரியா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நேற்று நடைபெற்றது. அப்படி நடைபெறும்போது தான் அவங்களுடைய புதிய ஏவுகணையை வடகொரியா சோதிச்சு பார்த்துருக்காங்க. தென்கொரியாவில் நடப்பது ரொம்ப விசித்திரமாக இருக்குது. ஊனவர்களுக்கு எதிரான அரெஸ்ட் வாரண்ட் சீக்கிரமாக அது செயல்முறைப்படுத்தப்படும் அப்படின்னும் ஊனவர்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. ஊனவர்களுக்கு ஆதரவாளர்கள் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டராக பதவி விலகினதிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கான ஒட்டுமொத்தமான எதிர்ப்பு லிபரல் கட்சியே ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த நூற்றாண்டை நம்ம எடுத்து பார்க்க போனால் இந்த அளவுக்கு குறைவாக லிபரல்ஸினுடைய மோர் சப்போர்ட் அப்படிங்கிறது வெறும் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கனடாவினுடைய அரசியலில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அரசியல் பார்வை அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வர்சஸ் கனடாவாக இது மாறி இருக்கிறது. குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வர்சஸ் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள். அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, அவருடைய குற்றங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போது அடுக்கடுக்காக கனடா நாட்டினுடைய சில ஊடகங்கள் அடுக்க ஆரம்பிச்சிருக்கின்றன. உக்ரைனுடைய ஒரு பைலட் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தில் இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே ஆறு மிசைலை ஷூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவலை ரொம்ப கர்வமாக பாஸ் பண்ணியிருக்காங்க. எஃப் சிக்ஸ்டீன் ஆறு மிசைல் ரொம்பவே பட்ஜெட் கூடின ஒரு மிசைலாக இருக்கேப்பா, ஒரு மிஷினாக இருக்கே அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு எதிர்ப்பை, அந்த அளவுக்கு அழிவை நாங்கள் ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்கோம், அதனால தான் ஆறு மிசைலை நான் ஷூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த விமானி. ஸோ ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவினுடைய சில பகுதிகளில் அமெரிக்காவினுடைய லாங் ரேஞ்ச் வெப்பன் ஏடிஎஸ்எம்எஸ் வழியாக அட்டாக் நடத்துகிற உக்ரைன் அமெரிக்காவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை வைத்தும் கொஞ்சம் போக்கு காண்பித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போரோவாயா அப்படிங்கிற பகுதியிலிருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் இப்போது ரஷ்யாவினுடைய படை நின்று வருகிறார்கள். அந்த போரோவாயா பகுதி என்பது கர்கிவ் ரீஜனில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பகுதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த பகுதியும் சீக்கிரமாக ரஷ்யா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போகிறாங்க. எப்பா டிவோர்ஸ் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நேராக வடகொரியாவுக்கு போங்க, அங்கே போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அப்படி யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்கள ஆறு மாதங்கள் சிறை தண்டனை கொடுப்பதற்கான வழிமுறையை வடகொரிய அரசாங்கம் ஏற்படுத்தி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அங்கே ஆல்ரெடி நிறைய பேர் கல்யாணமாகியும் குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டிங்க் அப்படிங்கிற culture, double income no kids அப்படிங்கிற அந்த கல்ச்சர் மிகப்பெரிய அளவில் வடகொரியா முதல் தென்கொரியா, அமெரிக்கா, ஜப்பான், சீனா, இந்தியா உட்பட பல நாடுகளில் பரவ தொடங்கிவிட்டது. இது எல்லாம் சேர்ந்து டிவோர்ஸும் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக நம்முடைய ஜனத்தொகை இல்லாட்டி நமக்கான குடிமகன்கள் இல்லாமல் போய்விடுவார்கள் அப்படிங்கிற பயம் ரஷ்யா முதல் வடகொரியா வரை இருக்குது. அந்த ஒரு பயத்தின் காரணமாகத்தான் யாரும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணக்கூடாது என்பதற்கான ஒரு சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறது வடகொரியா. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றியான விமர்சனம் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பின்லாந்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஜோர்ஜிய நாட்டை சார்ந்தவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அண்டர் சி கேபிள் இருக்குல்ல, அது டேமேஜ் ஆனதுக்கு இவங்க தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்ற அவங்க வழியாகத்தான் அந்த அண்டர் சி கேபிள் அப்படிங்கிறது டேமேஜ் ஆக்கப்பட்டிருக்கிறது என்பது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். மெட்டா மெட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கான செப்பரேட் ஒரு டெடிகேட்டட் டீம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு, அதற்கான ஏஏலாம் இருந்துச்சு. பட் இந்த ஏஏ எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் நம்ம ஃபேக்ட் அப்படிங்கிறத திரித்து பேசினாலும் இல்லாட்டி உண்மையான ஃபேக்டை தப்பு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். எனவே மெட்டா ஃபேக்ட் செக்கிங் யூனிட் அப்படிங்கிறத மாற்றியமைக்க போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மெட்டா இதே நிறுவனம் தான் ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் அமெரிக்க டாலர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. கத்தாரை பொறுத்த வரைக்கும் சிரியாவுக்கு உண்மையான உதவிகளை செய்து வரக்கூடிய நாடு கத்தார் தான். அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஒஃபிஷியல்ஸுக்கான சேலரியை கூட்டணும், அதற்கு தேவையான நடவடிக்கையில கத்தார் அரசாங்கமும் சேர்ந்து ஈடுபடும் என்கிற தகவலை கத்தார் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். சிரியால எந்த தீவிரவாதத்துக்கும் இடம் கிடையாது, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நாங்களே அழித்து விடுவோம் அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க துருக்கி. ஸோ துருக்கி இஸ்ரேல் மீண்டும் ஒரு நேரடி போர் சிரியால வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அமெரிக்கா தாலிபன்கள், என்னப்பா தாலிபன்கள் ஆப்கானிஸ்தானை விட்டு தான் அமெரிக்கா போனாங்க, அமெரிக்கா மறுபடியும் நாங்கள் ஆப்கானிஸ்தான் பக்கமே வரமாட்டோம்னு சொன்னாங்களே, இப்போ என்ன இரண்டு நாடுகளை பற்றியான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது அப்படின்னு கேட்டால், தாலிபான்கள் கூட ரகசிய டீலிங்கில் அமெரிக்கா ஈடுபட்டு வருவதாகவும், அவங்க பிரிசனர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது இல்லாட்டி பிரிசனர் ஸ்வாப் அப்படிங்கிறது செய்வதற்கான இந்த பேச்சுவார்த்தை சீக்கிரமாக முடிவுக்கு வரும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னதான் ஒரு புறம் நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சில நாடுகள் சில அமைப்புகளையோ சில நாடுகளையோ ஒதுக்கினாலும், அதே நாடுகளுடன் அதே அமைப்புகளுடன் சில நேரங்களில் உலக அரசியல் எதிரெதிர் திசையில் நிறுத்த வைக்கும் என்பது இப்போது நிரூபணமாகி இருக்கிறது. ஈரான் தயவு செஞ்சு இனியும் மனிதர்களை கொல்லாதீங்கப்பா அப்படிங்கிறத ஐநா சபை கோரிக்கையாக வச்சிருக்காங்க. ஏன்னா ஈரான் அடிக்கடி அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் யாராவது தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள தூக்கில் போடுறது, அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறத கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருடத்திற்கு ஐநா சபை ரொம்ப ஓவராக நீங்கள் மரண தண்டனை கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே மரண தண்டனை கொடுக்காதீங்க, அப்படி யாருக்காவது மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு எழுதினீர்கள் என்றால் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். திபெத்தில் சில இடங்களில் இப்போது நிலநடுக்கம் அனுபவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. யூகே ஜேர்னலிஸ்டினுடைய அக்கௌண்ட்டை எக்ஸ் வலைதளம் நிறுத்தி வைத்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, எலன் மஸ்க் அவர்களுடைய சீக்ரெட்டான சில விஷயங்களை அவங்க கண்டுபிடித்திருப்பாங்க, ஜேர்னலிஸ்ட் கண்டுபிடித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அக்கௌண்ட் முடக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.